இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்காருன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு ஜோதிடரால் ஒரு மனிதனினுடைய ஆயுட்காலத்தை அறிய முடியுமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. ஒரு jadhagam அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அந்த ஜாதகத்திலே லக்ன பாவம் என்பது uyir ஸ்தானத்தை குறிக்கிறது. இது போக அந்த lagnam என்பது ஒன்றாம் பாவம் என்று வைத்துக்கொண்டு அப்படியே ஒன்று இரண்டு மூன்று என்று clock wise எண்ணிண்டு வரும்பொழுது எட்டாம் பாவம் என்கின்ற ஒரு பாவகம் இருக்கும். அந்த எட்டாம் பாவகத்தை தான் ayul பாவகம், ayul பாவம் என்றே jodhida vidhigal குறிக்கின்றன. அதனை கொண்டு இவர்களால் அந்த ஆயுளை சரியாக கணிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியானது அது ஒரு புறம் இருக்கட்டும். அதே மாதிரி பார்த்தோம்னா navagrahaங்களிலே ayush karagan என்றே ஆயுளை தரக்கூடிய கிரகம் என்றே சனியினை சொல்கிறார்கள். சனி என்கின்ற கிரகம்தான் ayul, அதாவது தீர்காயுளை தரவல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூலையும் வச்சிருக்கா. இது போக ஒரு ஸ்லோகமே உண்டு. அந்த ஸ்லோகம் என்ன சொல்றது, அதாவது ஜோதிடவியல் ரீதியான ஒரு விதியை ஒரு ஸ்லோகமாக சொல்வார்கள். என்ன சொல்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, லக்னாதிபோவா ஜீவோவா சுக்ரோவா இதி கேந்திரயோஹோ தஸ்ய புத்திரஸ்ய தீர்காயு தனவான் ராஜவல்லபஹா அப்படின்னு அந்த ஸ்லோகம் சொல்றது. அதாவது லக்னாதிபதியாகட்டும், லக்னாதிபோவா ஜீவோவாங்கிறார். லக்னாதிபதியாகட்டும் ஜீவோவான்னு சொன்னா, ஜீவகன் என்று சொன்னால் அது குருவினை குறிக்கும், அந்த குரு என்கின்ற கிரகமாகட்டும். இது போக சுக்ரோவா அப்படின்னு சொல்றா, அந்த sukran என்கின்ற கிரகமாகட்டும். லக்னாதிபதி, குரு மற்றும் sukran இந்த கிரகங்கள் கேந்திரஸ்தானங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய, அதாவது ஒன்று நான்கு ஏழு பத்து என்று சொல்வார்கள். இந்த ஸ்தானங்களிலே அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகரானவர் தீர்காயுகு தனவான் ராஜவல்லபகாங்கிறார். அவன் தீர்காயுஷுடனும் தனவானாகவும் ராஜவல்லபனாகவும் இருப்பான்னு சொல்லி ஒரு jodhida vidhigal சொல்கின்றன. இப்படி ayul ஸ்தானத்தை குறிக்கின்ற வகையில் நிறைய jodhida vidhigal என்பது உண்டு. இதனை கொண்டு அந்த மனிதனினுடைய ஆயுசை சரியாக மிகச் சரியாக கணிக்க முடியுமா என்று சொன்னால் சர்வ நிச்சயமாக முடியாது என்பதுதான் அதற்கான நேரடியான பதில். ஏனென்று சொன்னால் ஜனனமாகட்டும் மரணமாகட்டும் இது அத்தனையுமே இறைவனினுடைய செயல். ஜனனத்திலும் மரணத்திலும் இறைவனை தவிர வேறு யாராலும் தீர்மானிக்க முடியாது. அப்படி தீர்மானித்து விட்டால், மரண தேதியை சரியாக குறித்து விட்டால் அவன்தான் அந்த தேதியிலே கடவுளாக மாறிவிடுவான். ஜோதிடர் தான், ஒரு ஜோதிடர் வந்து இந்த தேதியிலே ஒரு கரெக்டாக செத்து போயிடுவார்னு சொன்னார்னா அவர் அன்றைய நாளிலிருந்து அவரே கடவுளாகி விடுவாரே. அப்புறம் கடவுளுக்கான வேலை என்ன அப்படிங்கிறத யோசிக்கணும் இல்லையா? அப்ப இங்க நம்ம எதை பார்க்க முடியும், எதனை சரியாக கணிக்க முடியும் அப்படின்னு சொன்னா ஈவன் ஜனனத்தை கூட சரியாக கணிக்க முடியாது இல்லையே சார். இப்பெல்லாம் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கரெக்டா அந்த டைம்க்கு சிசேரியன் பண்ணி எடுக்கிறாளே அப்படின்னு சொன்னா கூட அந்த சிசேரியன் பண்ணி எடுக்கிறதுங்கிறது ஜனன காலமே அல்ல. அந்த குழந்தையானது இந்த உலகத்திலே வெளியே வந்து இந்த உலகத்தினுடைய காற்றை சுவாசித்து உள்வாங்கி மறுபடியும் வெளியிலே விடும் பொழுது வீல் என்று அலறல் சத்தம் கேட்கிறது அல்லவா, அதுதான் அந்த குழந்தையினுடைய மிகச்சரியான ஜனன நேரம் என்று jodhida vidhigal சொல்கின்றன. அதனை தீர்மானிப்பதற்கு யாராலுமே இயலாது. அதனையும் இறைவன் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆக ஒரு மரண தேதி அப்படின்னு சொன்னா ஆயுளை மிகச்சரியாக கணிப்பது என்பது ஜோதிடரால் செய்ய இயலாது. அப்புறம் எதுக்கு சார் ஆயுள் ஸ்தானம்லாம் ஒன்று வச்சிருக்கா, ஆயுஷ்காரக்கன்னு சொல்றாளே அப்படின்னு சொன்னா இவனுக்கு தீர்காயுசுங்கிறது இருக்கா? அதாவது அறுபது வயதிற்குள்ளாக இறந்து போவர்களை அல்ப ஆயுசு என்று சொல்வார்கள். அல்ப ஆயுசு தானா, அல்லது இவன் அறுபதை கடப்பானா, எழுபதை கடப்பானா, எண்பதை கடப்பானா என்பதை அவர்களுடைய அந்த ஜாதக பலமானது தீர்மானித்து விடுகிறது. அந்த எட்டாம் பாவம் என்பது வல பலமாக இருந்தால் இவர் தீர்காயுசோடு இருப்பார். எட்டாம் பாவத்தின் மீது எந்த கிரகங்கள் ஆக்ட் பண்றதோ அந்த கிரகங்களினுடைய தசாபுக்தி காலம் எப்பொழுது என்று வருமோ அந்த நேரத்திலே இவருக்கு ஒரு கெண்டம் தோன்றி மறையும் என்று வேணுமான்றால் ஜோதிடரால் சொல்ல முடியும். அதாவது இந்த நேரத்தில் ஒரு கெண்டம் வரும்பா, பார்த்துக்கோ, உனக்கு ஆக்சிடென்டல் சான்ஸ்லாம் இருக்கு, அடிபடுறதுக்கான வாய்ப்புங்கிறது உண்டு, இந்த நேரத்தில் வண்டி எடுக்காதே, ஒரு ராகு திசையில சூரிய புக்தி போறது, ஒரு சூரிய திசையில ராகு புக்திங்கிறது போறது, சூரியன் ராகு காம்பினேஷன்ங்கிறது உன் ஜாதகத்துல ஒரு எட்டாம் பாவத்துல இருக்கு, இந்த நேரத்துல விபத்து உண்டாவதற்கான வாய்ப்பு உண்டு, அதனால அதிகமாக பயணம் செய்யாதே, படிக்கட்டுல ஏறும்போதெல்லாம் பொறுமையா ஏறி இறங்கு, ஜாக்கிரதையா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரையை வேண்டுமானால் சொல்லலாமே தவிர அந்த நேரத்திலே அடிபடும் என்றுதான் இருக்குமே தவிர அவன் மரணத்தை அடைவான் என்று எந்த ஜோதிடராலும் துல்லியமாக சொல்ல இயலாது. இதுதான் நிஜம். ஆக ஜனனத்தையும் மரணத்தையும் தீர்மானிப்பது என்பது இறைவன் தானே தவிர ஜோதிடர் போன்ற ஒரு மானுட சக்தியால் இயலாது என்பதுதான் இதற்கான நேரடியான பதில். இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலும் தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthamulla aanmegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.